பிள்ளையும் கிணத்துக்குள்ள தள்ளி விட்டு கொண்டுட்டாடி எடுவட்ட முன்னே.
இருந்தாலும் கடைசியில அவங்க தெய்வமா இருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா.
அது மட்டுமா, இந்த பஞ்சில பெண்டாங்கல்ல,
யாருமா?
பஞ்சில பெண்டவங்க,
பஞ்சில பாண்டா.
பஞ்சில பெண்டவங்க,
ஐயே பஞ்சில பாண்ட, பஞ்ச பாண்ட வருவடி.
அந்த குண்டி தேவி இருந்தால,
குண்டி தேவியா? என்னடி பேர் வைக்கிற?
ஐயோ பாண்டு மண்ணி பொண்டாட்டி குண்டி தேவி.
ஆமா,
அந்த பஞ்சில பெண்டவங்களுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
நீதான் பெருசா பாத்தியா? அப்பாப்பா நீ பெருசா பார்த்தா புழு உழுன்னு இருக்குறீங்க.
வேறாண்டி பாட்டிக்கு பல்லு போச்சுல. வேறாண்டி வேறாண்டி
சரி பாட்டி, ஏன் பாட்டி இவ்வளவு பேர்த்துக்கு பெருசா பாத்தியே?
உங்க ஆத்தாளுக்கு பிரசவம் பார்த்தது நான் தான்.
எங்க ஆத்தாவுக்கு என்ன கொண்டு இடைவிட்ட சக்கரத்தி மாவளி என்ன கொஞ்ச நாளைக்கு உயிரோட இருக்கணும்.
வேறாண்டி நான் பிரசவம் பார்த்த நேரம் தானே ராத்திரியில் ஊரில் போறேன்.
ஓ, நான் ராத்திரியில ஊர்ல போறேன், நீ தெருவுல போறேன். பாட்டி
பேராண்டி 60 மணிக்கு வரணுமா?
60 மணிக்கு வர வேணாம், 12 ரூபாக்கு வா.
இல்லடா, மகாராணிக்கு பிரசவம் பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமா, மெல்ல செவத்தை புடிச்சு தடவிக்கிட்டே அரண்மனைக்குள்ள போயிரு.
போவம்மா. நான் வரணும்னா நான் உங்ககிட்ட 2 கேப்பேன் வாங்கி தரோம்.
என்னடி பாட்டி?
உங்க தாத்தங்கிட்ட கேட்டேன், அவரு வாங்கி தராமையே போய் சேர்ந்துட்டார்.
சரி, உன்னோட ஆசை என்னதான் சொல்லு, நான் நிறைவேற்றுறேன்.
எல்லாரும் உன்னை எப்படி வச்சிருக்கேன்னு தெரியுமா?
ஆமா
பேரனுக்கு பேரனா உன்னை வச்சிருக்கிறேன், பிள்ளைக்கு பிள்ளையா உன்னைய வச்சிருக்கிறேன், தகப்பனுக்கு தகப்பனா உன்னைய வச்சிருக்கிறேன், புருஷனுக்கு புருஷனா உன்னைய வச்சிருக்கிறேன்.
ஆமா, என்னை வச்சிருக்கியா? நீ தானே, நீ தான் வச்சிருக்க. நான் ஒரு நாள் தான் கவட்டியை விரிக்க மாட்டேன். சரி, புருஷனுக்கு புருஷனா வச்சிருக்கியா?
புருஷனை புருஷனா வச்சுக்கிறேன்.
அப்போ உன் புருஷன் கடி போனியா?
உன்னை கட்டில படுத்தாலும் கனவுல நீ தாண்டா வார.
சரி, கனவுல நான் வந்து புடுங்க வேண்டியதேன்.
சரி, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை.
கனவுல வர சொல்லாரி, ஒண்ணு கிளைய கூட பார்க்க மாட்டேன், உன்னை கற்பழிச்சிருவேன். நான் பொம்பளைய ரொம்ப நோங்குவேன். சிரிச்சுக்க தேடி.
பேராண்டி, இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா எனக்கு ஓக்க ஓக்கமா இருக்குது, நோக்கம் நோக்கமா இருக்குதுல்ல.
என்னது உனக்கு நோக்க நோக்கமா இருக்கா? ஒரு நாள் என் வீட்டுக்கு வாடி கிளவி.
வாடே, பாட்டிக்கு ஒரு பாடி வாங்கிட்டு வாரியா?
பாட்டிக்கு பாடியா? சைஸ் என்னடி பாட்டி வரும்?
பேராண்டி, நானும் பாடியே போட்டதில்லை, ஒரு தடவையாவது போட்டு முன்னாடி நிக்கணும்னு ஆசை.
சிந்து சாட்டா இருக்குடி, இல்லாட்டா அவங்க அம்மா ரூபாட்டா இருக்கு வாங்கிக்கடி.
எப்படி?
உன் சைஸுக்கு அதுதான் கரெக்டா இருக்கு.
சரி, அப்படியே ஒரு மண்சட்டி வாங்கிட்டு வா.
மண் சட்டி எதுக்குடி?
நேற்று தண்ணி மந்துக்கு தண்ணி கட்டி இல்லை, நான் தண்ணி மந்து கொடுத்தேன், நீ வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சி இல்லை, அந்த தண்ணியை தான் அந்த சட்டி நட்டு உடஞ்சி போச்சு.
ஆமா, எதடி அப்படி சொல்லி நானே சட்டி உடஞ்சு வச்சா சட்டி வேணா சொல்றீ.
அந்த சட்டியோட அருமை பெருமை தெரியுமா?
எங்க மாமா சரவண மாமா 1000 கண்ணு கண்டேன் ஆட்டா வச்சு போல ஒரு சட்டி.
வேற அந்த உடஞ்ச சட்டியோட அருமை பெருமை தெரியுமா?
ஏண்டி
அந்த சட்டியில தான் நானும் உங்க தாத்தனும் நடக்க முடியாம ராத்திரி நேரத்துல ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் பேண்டு வைப்போம்.
நடக்க முடியாம ராத்திரி நேரத்துல ஒண்ணுக்கு ரெண்டுக்கு பேண்டு வைக்கிறீங்களா? அது எடுவட்ட சக்கராத்தி மாவளே.
பேராண்டி கவலைப்படாத, நாங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேண்ட சட்டி தான் நீ தண்ணி வந்து குடிச்சேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்டா.
ஓ தேடி இந்த தண்ணியை நான் இப்ப குடிச்சதுக்கே புத்தி செருப்பு விட்டு அடிக்கணும். பாட்டி செவத்தை பிடிச்சிட்டு தடவிட்டு மெல்ல போடி, அரை மணிக்குள்ள போடி, மெல்ல போடி.
பேராண்டி 60 மணிக்குள்ள போவோமா? சரி மகாராணியா பாக்குறேன்.
ஆமாடி, கரல பூதி ஆகுதுடி.
ஐயோ பாட்டி வலிக்குதே பாட்டி, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா புள்ள பக்கம் போகுதே, ஐயோ அம்மா.
ஐயா
பேராண்டி அதை ஏன்டா முக்குறா முக்குறா பார்த்தா பயமா இருக்குது, வயிறு பெருசா வீங்கி போயிருக்குது.
ஓ சரி.
பாக்குறேன். ஐயோ பாட்டி வலிக்குதே பாட்டி, ஐயோ அம்மா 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 பால்
பால் எந்த பிள்ளையோட பிறந்தமே பால் கேட்க.
பேராண்டி
இந்த பிரசவம் பார்த்த கிழவிய போட்டா சரியா வரும்.
மகாராணி முக்குனாலா முக்குச்சா முக்குச்சா
ஓ முக்குச்சா முக்குனால சொல்றி, முக்குச்சா நக்குச்சாண்டு சொல்லுடி.
முக்குச்சா முக்குனா முக்கும் போது கத்துனால கத்தும் போது முக்குனா, முக்கும் போது கத்துனா.
கத்தும் போது முக்குனா, கத்துனா, முக்கும் போது நக்குனா, நக்கும் போது முக்குனாவா?
முக்குன முக்குல ஒரே பிரசவத்துல 4 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுல்ல.
சரி. ஒரே பிரசவத்துல 4 பொம்பளை பிள்ளையா? ஒருத்தன் மண்ணன் மண்ணா இந்த விஷயத்தை கூப்பிட்டு மண்ணா கிட்ட திரிய வைக்கிறேன். இப்ப மண்ணா
பேராண்டி இந்த 4 பொம்பளை பிள்ளை கண்ணு தெரியாம வந்தாலும் எப்படி அடையாளம் கண்டுபிடி
அடியா 4 பிள்ளை என்ன பிள்ளை
எப்படி கண்டுபிடிச்சுன்னு தெரியும்?
எப்படி?
குழந்தை பிறந்தோடனே கைராசிக்காரனை கூட்டு போயிடுவாங்க.
ஆமா
குழந்தை பிறந்தோடனே மடியில வச்சுக்கிட்டு மேல இருந்து கீழே தடவி பார்ப்போம்னா காத்தி சிட்டி மாதிரி முழு முழுன்னு இருந்தா பொம்பளை பிள்ளை, மிளகா பிஞ்சாட்டம் தட்டுப்பட்டா ஆம்பளை பையன்.
சரி சரி, பொம்பளை பிள்ளை அப்படி சொல்றியா? ஏண்டி கிழவி, நீ நிறைய மிளகு குஞ்ச பார்த்துருப்பீல்ல?
தடவி பார்த்து வேற மகாராஜாட்ட சொன்னீர்.
மண்ணா மண்ணா, ஓ மண்ணா, இங்க வாங்க மண்ணா. எந்த கடையில மாத்திரை வாங்கின? வாங்க, நல்ல போடு போட்டிருக்கீங்களே உங்க பொண்டாட்டி.
தான தர்மங்களை
சாமி நல்லா இருப்பியே. என் வீட்டு வரைக்கும் ஒரு நாளைக்கு வர்றீங்களா? என் வீட்டு பக்கத்து வீட்டுல கிழவி ரொம்ப நாளா பிள்ளை பக்காம கிடக்கான். நீங்க வந்து ஒரு போடு போட்டுட்டு போறீங்களா? மாத்திரை ஏன் மண்ணா? வாங்க, உரம் மாட்டி அடிச்சீங்களா சும்மா அடிச்சீங்களா?
எப்படி மண்ணா எப்படி வந்தேன் கிச்சு கிச்சு. ஆனா உங்களை எப்படி மண்ணா அப்படி? ஆனா நெருக்கிட்டீங்களே.
இறைவன் கொடுத்தது.
இறைவன் கொடுத்ததே மண்ணா. ஏன் மண்ணா? அப்ப இறைவன் கொடுத்ததா? அப்ப நீங்க ஒண்ணும் செய்யல.
மந்திரியாரே, அதாவது தண்டத்துக்கு உழைப்பவர்கள் மனிதர்கள், மறைமுக பிண்டத்தை போடுபவன்
சரி, அப்ப நீங்க முண்டமா உடைச்சிருக்கீங்க. முண்டமா வெக்கம்லாம் சொல்றீங்களே.
எதுக்கு?
ஏன் மண்ணா? மண்ணா ஒண்ணும் நடக்கல.
என்ன நடந்தது
இங்க வாங்க. உங்களுக்கு ஒரே பிரசவத்துல 4 பொம்பளை புள்ள. ஆத்தாடி நல்ல புதுக்கு புதுக்கிருக்கீங்களே ஐயா. அவர் கமல் மண்ணி போஸ்ட் காசு உள்ள தலைங்கயா. 4 பொம்பளை புள்ள பத்திருக்காருங்கய்யா.
மந்திரியாரே? மிக சந்தோஷமா இருக்கிறது. 40 வருடங்களாக புத்திரமிக மேல் பரிவத்து இந்த கோட்டை பெருமளை கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 4 பெண்கள் தான் பிறந்திருக்கின்றார்கள்.
ஏன் மண்ணா உங்களுக்கு சைஸ் ரொம்ப பெருசா இருக்குமா?
சந்தோஷமா இருக்கிறது. என்ன மந்திரியாரே
மனசு
மனசு அப்படி சொல்லுங்க. ஏனென்றால் தான தர்மங்களை வாரி வாரி வழங்கினேன். 32 வகையான தான தர்மங்களை வாரி வாரி வழங்கினேன். அதன் காரணமாக இன்று ஒரே பிரசவத்தில் 4 பெண்கள் வருகின்றனர்.
போட்ட போடு அன்னதானம் போட்டது.
அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் சொல்லப்பட்ட 32 வகையான தான தர்மங்கள். ஆனால் மீண்டும் இந்த அரண்மனை சத்தம் கேட்கிறது.
ஆமா மண்ணா,
நான் அரண்மனை செல்கிறேன்.
ஓடுங்க ஓடுங்க கொடுங்க பாங்க. டக்குன்னு பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க. ஓ பாட்டி,
பாட்டி வலிக்குதே பாட்டி. பேராண்டி பேராண்டி, அட ஏன்டா மகாராணிக்கு மறுபடியும் பிரசவ வலி வந்துருச்சு.
எந்த ஊரோட பொம்பளை எப்படி கட்டி இருக்கு? என்ன பாட்டி? ஆமாடி.
அதை பாக்குறேன். ஐயோ பாட்டி கழுத்து முண்டை எங்கடி பிடிக்கிறேன்? ஐயோ பாட்டி கழுத்து முண்டை. பேராண்டி நான் வீட்டுக்கு போறேன்டா.
என்ன பாட்டி? ஏன் பாட்டி
எனக்கு கழுத்து முண்டை கழுத்து முண்டை.
கிழட்டு புண்டேன்றாளா? கிழட்டு முண்டேன்றாளா?
அட பேராண்டி, பாட்டிக்கு பல்லு போச்சு, நீ சிரிக்கிறியாடா?
உனக்கு பல்லு போனா என்ன?
பல்லு போனா சொல்லுவோம்னு சொல்லுவாங்க.
அஜய், உனக்கு பல்லு இருந்தா மட்டும் அப்படியே உனக்கு இவர் நரேந்திர மோடி வந்து ஒரு பொண்ணு கேட்டுருவாரு.
சரி சரி பாக்குறேன்.
மோடி முண்டை.
ஐயோ பாட்டி வலிக்குதே பாட்டி, முக்க முடியலையா பாட்டி? பேராண்டி மகாராணினால முக்க முடியலையா?
என்ன பாட்டி? சரி, மூத்திரம் தாண்டி வர இடம் விட்டு சிரிக்கிறாளே.
நான் முக்கட்டா? ஏன்டா மகாராணி முக்குனா பிள்ளை வரும், நான் முக்குனா பிய்ய வருங்கிறியா?
சரி, முக்கிராத வேணாம், கவுல் அடிக்கும் மூத்திர கவுல்.
அதெல்லாம் பயப்படாத, அப்படி ஒன்றும் கொலை கொலைன்னு பேச மாட்டேன்.
சரி,
ஆல்ரெடி தான் சைக்கிள் ஜாக்சன் நீ இருக்கிற இல்லடா,
என்னத்துக்கு நானு இன்னும் நான் அடுத்த வருஷத்துல பிள்ளைய வச்சிட வேண்டிய.
அது சொல்லிட்டேன். சரி மகாராணியை பாக்குறேன். ஐயோ பாட்டி வலிக்குதே பாட்டி.
சரி,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா அம்மா அம்மா.
ஆமா பிஸ்கட்டு.
பிஸ்கட் எந்த பிள்ளையோட பிஸ்கட் கேட்க?
பேரண்டி மகாராணி மறுபடியும் உங்களால
பிஸ்கட் இல்ல, நம்மகிட்ட ஐஸ் ஒன்று இருக்கு, வாங்கி கொடுக்குறீங்களா?
நீ பிள்ளைங்க கேட்குறாங்கடா பிறந்த உடனே.
சப்போட்டேன்.
இப்போதான் பிறந்த பிள்ளை போட்டோன்னு செல்லு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி மறுபடியும் 3 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுடா.
3 4 3 7.
நியாயத்தை கேளு.
ஆமா, உன்னை போட்டு ஓடு.
பேரண்டி மகாராஜாட்ட சொல்லிட்டு சாயங்காலமா வீட்டை பக்கவா.
சரி, நீ வீட்டு பக்கம் வந்தா முண்டமா படுத்துருக்க, கழுத்து முண்டை ஓடி.
பேரண்டி என் வீட்டை பக்கவா, உன் குஞ்ச நசுக்கிறேன்.
கோழி குஞ்சுன்னு சொல்றிய, ஏன் குஞ்சு ஏன் குஞ்சு
அதை தாண்டா சொல்லுறேன் பேராண்டி. அப்புறம் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வா, சாவடிக்கிறேன்.
எதுக்கடி சாவ அடிக்கிறியா?
அட கட்டு சாவட வேறாண்டி.
கட்டி சாவலை அவுத்திரி புடுங்க வேண்டியதே. பாட்டி, மன்னர் கூப்பிட்டு தெரிவிக்கிறேன்டி.
வேறாண்டி. சரி சரி மகாராஜா சொல்லு.
மன்னா, அந்த ஒளிப்பானோட வாங்க மன்னா. மன்னா வாங்க மன்னா. மன்னா, நீங்க போட்ட போடு வீண் போகலாம் மன்னா.
மந்திரியாரே என்ன?
அன்னதானம் போட்ட போடு வீண் போகலாம் மன்னா.
சரி,
மன்னா சேது மன்னா, உங்க பேர் என்னது? கோட்டை பெருமாள்.
கோட்டை பெருமாள்.
கோட்டை பெருமாளுக்கு பிள்ளை பிறந்துச்சுப்பா. அந்த பிள்ளைய பார்க்க போனேப்பா. அது ஆம்பளை பிள்ளை இல்ல, அது பொம்பளை பிள்ளைதான். ஆம்பளை பிள்ளை இல்ல, அது பொம்பளை பிள்ளைதான். கோட்டை பெருமாளுக்கு பிள்ளை பிறந்துச்சுப்பா.
கோட்டை பெருமாள் என்ன மந்திரியாரே, யாராவது ஏத்துக்குவாங்க?
கோட்டை கருப்பாக்கியா? ஏன் கோட்டை கருப்பாக்கிட்டேன்?
கோட்டை கருப்பாயிக்கு மகாராஜா.
மிச்சரை போய் ஓரமா தின்னு வெளில. ப்ரோ வாங்க, இங்கிட்டு கூட வந்து உட்காந்துருங்க. எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வா. நீ ஏன் திங்கிற? காசு வெட்டி போடுவேன். ஐஸ்ல சாப்பிட மாட்டேன் ப்ரோ, தொண்டை கட்டிக்கிறேன். அண்ணா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்ச ஆளு அண்ணா.
சொல்லுங்க மந்திரியாரே, சொல்லுங்க, என்ன நடந்தது?
ஒவ்வொருத்தையும் நல்லா போடு வீட்டுல போறேன். ஒருத்தருக்கு ஒரு பிள்ளையும் பறக்க மாட்டுது.
சரி,
கோவில் குளம்னு ஏறி அலையிறாங்க, அங்கிட்டு ஏறி அலையிறாங்க.
ஆமா,
ஒருத்தருக்கு பிள்ளை பறக்க மாட்டுது.
சரி.
நீங்க என்ன செஞ்சீங்க? பிள்ளை 7 பிள்ளை
ஏழு பிள்ளைகளா? முதல் 4, இப்பொழுது 3 பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்.
எப்படி விச்சு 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 நெருங்கிட்டிய?
என்ன மந்திரியாரே, அதாவது இறைவன் கொடுத்த 40 பிள்ளைகளை நான் செய்த தான தர்மங்கள் வீண் போகவில்லை மந்திரியாரே.
ஆமா ஆமா
ஒரே பரிசு இப்படி 7 குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா
ஆனால் குழந்தைகளை பிறந்த விஷயம் நாட்டு மக்கள் தெரியப்படுத்தக்கூடாது.
ஆமா.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அதாவது நாட்டு மக்கள் ஓடோடி வந்த குழந்தைகளை பார்ப்பார்கள். இந்த வயதான காலத்தில் இந்த இரு தம்பதியர்களுக்கு ஒரே 7 குழந்தை பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா,
எப்படி இருப்பார்கள்? இந்த குழந்தையை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
குண்டா இருக்கியா?
அந்த குழந்தையை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
அது ஒல்லியா இருக்கியா?
இந்த மாதிரி குழந்தையை பார்த்தால்,
அந்த குழந்தை பெருத்த குழந்தை.
அந்த குழந்தையை பார்த்தால் அப்படி எப்படி வர்ணிப்பார்கள்?
அந்த குழந்தைய பார்த்தா அப்படி, இந்த குழந்தைய பார்த்தா இப்படி. அது எப்படி?
அப்படி வர்ணிப்பார்கள்.
அதப்படி சரி.
கல்லடி பட்டாலும் விடலாம், கண்ணடி படக்கூடாது. ஆகிய குழந்தைகளை யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக வளர்க்க வேண்டும்.
ஆமா மண்ணா, மண்ணா வளர்க்கணும்.
எப்படி வளர்க்கலாம்?
மண்ணா மறைமுகம் வளர்க்கணும்னா நான் சொல்ற ஐடியாவை கேளுங்க.
எப்படி?
யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுன்னா 7 பிள்ளைங்க ஒரு ஜேசிபியை கூப்பிட்டு நல்லா குழிய தோண்டி புதைச்சிட்டோம்னா யார் கண்ணுக்கும் தெரியாது.
ஆமா, சரி, தோண்டுவோம். உங்களையும் சேர்த்து போதுச்சுட்டு யாருக்கும் தெரியாது. ஏன்னா குழந்தைகள் பாதுகாப்பு வேண்டும் அல்லவா?
என்னத்துக்கு துணைக்கா? சரிங்க மண்ணா. சரி மண்ணா, 7 பிள்ளைக்கு பேர் வைக்கணும் இல்லையா?
ஆமா, பேர் வைக்க வேண்டும்.
7 பிள்ளைக்கு பேர் வைக்கணும். 7 பிள்ளைக்கு பேர் எப்படின்னா நறுக்குன்னு வைப்போமா?
எப்படி?
நறுக்குன்னு வைப்போம்.
வேண்டாம், வந்து நறுக்கென்று வையுங்கள், நறுக்குன்னு வைங்க,
ஆமா, நறுக்குன்னா முறுக்குண்டு வைங்க, நல்லா இருக்கும்.
நொறுக்கி விடுவார்கள். அது வேண்டாம்.
சரி மண்ணா, காதுல நுழையிற மாதிரினா பஞ்சுன்னு வைங்க.
காதில் நுழைவது போல வைங்களே. அப்படி எல்லாம் மந்திரியாரே, அதெல்லாம் வேண்டாம். வாயில் நுழைவது போல வைங்களே.
வாயில நுழையிற மாதிரினா வாழைப்பழம்னு வைங்க மண்ணா. ஏன் பழம் கூட வைங்க.
எப்படி? அது உங்க பிள்ளைக்கு வச்சுக்கோங்க.
நன்றிங்க மண்ணா.
வாயில் வருவது போல
வாயில வர போல வாந்தின்னு வைங்க மண்ணா.
வாங்கினா உங்க பிள்ளைக்கு வச்சுக்காது.
சரிங்க மண்ணா.
நல்ல பேரை சொல்லுங்க, தெய்வீக பேராக இருக்க வேண்டும்.
சரி மண்ணா, தெய்வீக பேரா இருக்க வேண்டும். நீங்க ஆள்வதே தெலுங்காபுரி சேவை.
தெலுங்கு சீமை.
அதனால ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு பேரும் வைக்க முடியாது மண்ணா.
சரி,
7 பிள்ளையும் கூப்பிட்டா 7 பிள்ளையும் மொத்தமா வரணும்.
உண்மைதான்.
அப்படின்ற காரணத்தினாலே நீங்க ஆள்வதை திருங்காபுரி சீமை 7 பிள்ளைக்கு தெலுங்காயி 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 என்று பேரை சுட்டி விடுங்கள் மண்ணா.
தெலுங்காயி, தெலுங்காயி ரொம்ப சந்தோஷம். தேரே, தெலுங்காய் என்று பெயர் நம்ம சொல்லியிருக்கிறீர்கள்.
எப்படி மண்ணா?
இந்த குழந்தைகளை பிறந்த நன்னாளை முன்னிட்டு, இந்த பெயர் சூட்டு விழாவை முன்னிட்டு
கடந்து வழக்கு
இன்று ஒரு நாள் மட்டும் சிறப்பு அனுமதியாக சோபமான மருந்துவதற்கு அனுமதி வைக்கின்றேன்.
ஆமா மண்ணா. சரிங்க மண்ணா, நான் போயிட்டு
இன்று ஒரு நாள் மட்டும்தான். அது மட்டுமல்ல, குழந்தைகளை பற்றி நாட்டு மக்கள் தெரிவித்தால் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா
தங்களுடைய சிரசை வெட்டி தங்களுடைய கரத்திலே கொடுத்து
சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது. சரி, அப்படி என்றால் குதிரைகள், அதாவது குழந்தைகள் அனைத்துமே பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சரிங்க மண்ணா. சரிங்க மண்ணா, போயிட்டு வருவா மாமா.
சென்று வாருங்கள்.
ஆமா, நான் ஓத்தரவு வாங்கிக்கிறேன்.
அதாவது ஒரே பட்சத்தில் 60 வயதான இந்த கோட்டக பெருமாளுக்கும் 55 வயதான கோட்டகர பைக்கும் 40 வருடங்கள் பிறகு 7 குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் பிறந்த ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. எப்படி தெரியுமா? ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நால்வகை மதமும் 40 கோடி மாதரும் வருகின்றார். இந்த
நால்வகை மதமும் 40 கோடி நாயகன் வருகின்றார்.
நாயகன் தானோ வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடும் மங்கள செல்வி மூவரும் வருகின்றார். வாழ்க வாழ்க தலைமகள் வாழ்க என்றவர் வாழ்த்துகின்றார்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கே குலமகளே வருகே. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே.
குங்குமச்சிமிழே குடும்பத்தில் விளக்கே குலமகளே வருகே. எந்த கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே.
குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கே குலமகளே வருகே. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே. மாலை சூடும் மங்கையர் கண்ணி திருமகளே வருகே. வாழும் நாடு வளரும் வீடும் வளமெனவே வருகே.
ஒளிமயமான எதிர்காலம்
என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாளை இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாளை இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. தாயாரும் வசித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்டதில்லை, ஒரு பாட்டு மடித்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு ஒன்னாகே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. அண்ணன் சொல்லு வார்த்தையெல்லாம் வேதமில்லும் தம்பி உள்ளம், இந்த அண்ணன் சொல்லு வார்த்தையெல்லாம் வேதமில்லும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி மாமா மச்சான் பிறந்து வந்தோம் கண்ணுக்கு ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமட. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமட. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமட, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமட, நூறாண்டு காணவரை மாறாத பாசமட. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி மாமா மச்சான் பிறந்து வந்தோம் கண்ணுக்கு ஒன்னாகே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
வாங்க.